Welcome to Lanka Today News. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். விமான நிலையம் அருகே பறந்த மர்ம பலூன்கள், நிறுத்தப்பட்ட விமான சேவை. இந்திய பெண் என்பதால் சீரழிக்கப்பட்ட இருபது வயது இளம்பெண், வெளிநாடொன்றில் அரங்கேறிய கொடூரம். ட்ரம்பை போலவே பேசி கேலி செய்த கனடா பிரதமர், இணையத்தில் வைரலாகும் வீடியோ. பின்வாங்கும் ட்ரம்ப், சீனா மீதான நூறு சதவீத வரி விதிப்பை கைவிட தீர்மானம். தலைநகரை குறிவைத்த உக்ரைன், ஒரே இரவில் நூற்றி தொண்ணூற்றி மூன்று ட்ரோன்களை சுட்டு வீழ்த்திய ரஷ்யா. இது ஏவுகணை சோதனைக்கான நேரமில்லை, ரஷ்யாவை கண்டித்த ட்ரம்ப். ஜெர்மனியில் இடித்து தரைமட்டமாக்கப்பட்ட இரண்டு அணு உலை கட்டடங்கள். காசாவில் மஞ்சள் கோட்டை நெருங்கிய பலஸ்தீனியர்கள், துப்பாக்கிச்சூடு நடத்திய ஆக்கிரமிப்பு இஸ்ரேல். இனி விரிவான செய்திகள். ஐரோப்பாவில் அமைந்துள்ள லிதுவேனியாவின் தலைநகர் வில்னியஸில் உள்ள சர்வதேச விமான நிலையம் அருகே நேற்று இரவு மர்ம பலூன்கள் பறந்திருக்கின்றன. இதனால் பாதுகாப்பு நலன் கருதி வில்னியஸ் விமான நிலையத்தில் விமான சேவை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த ஹீலியம் பலூன்கள் மூலம் பெலாரஸ் எல்லை வழியாக போதைப் பொருள் கடத்தப்படுவதாக லிதுவேனியா குற்றம் சாட்டி வருகிறது. மேலும் இந்த கடத்தலுக்கு பெலாரஸில் செயல்பட்டு வரும் அதிபர் அலெக்சாண்டர் தலைமையிலான அரசு துணை புரிவதாகவும் லிதுவேனியா குற்றம் சாட்டியிருக்கிறது. கடந்த வாரத்தில் மட்டும் இதுபோன்று மர்ம பலூன்கள் லிதுவேனியா வான்பரப்புக்குள் நுழைந்ததால் வில்னியஸில் விமான நிலையத்தில் விமான சேவை நான்கு முறை நிறுத்தப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவின் அணுவாயுத சோதனைக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கண்டனம் தெரிவித்துள்ளார். ரஷ்யா சமீபத்தில் அணுசக்தி மூலம் இயங்கும் புரோவெஸ்ட்னிக் என்ற கப்பல் ஏவுகணை சோதனையை வெற்றிகரமாக நிறைவு செய்திருக்கின்றது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புதின் மற்றும் மூத்த இராணுவ தளபதிக்கு இடையிலான உயர்மட்ட சந்திப்புக்கு பிறகு இந்த தகவல் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் திங்கட்கிழமை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவின் புதிய அணு ஆயுத சோதனைக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார். மேலும் இது ஏவுகணை சோதனைக்கான பொருத்தமற்ற காலம் என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப், புதிய ஏவுகணைகளை சோதனை செய்வதை விட்டுவிட்டு உக்ரைனுடனான போர் நடவடிக்கையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கையில் கவனம் செலுத்த வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஒரு வாரத்தில் முடிய வேண்டிய போர் தற்பொழுது விரைவில் நான்காவது ஆண்டை அடைய இருப்பதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜெர்மனியில் அணு உலை கட்டடங்கள் இரண்டு தரைமட்டமாகும் காட்சி ஒன்று வெளியாகியிருக்கின்றது. ஜெர்மனியின் குன்றம் மின்கன் நகரில் அணு உலைகளை குளிர்விப்பதற்காக கட்டப்பட்டிருந்த இரண்டு கட்டடங்கள் இடித்து தரைமட்டமாக்கப்படும் காட்சிகள் வெளியாகியிருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் குன்றமெங்கனில் அமைக்கப்பட்டிருந்த அணு உலையின் செயல்பாடுகள் நிறுத்தப்பட்ட நிலையில் அந்த அணு உலையின் குளிர்விக்கும் கட்டடங்கள் தற்பொழுது இடிக்கப்பட்டிருக்கின்றன. கட்டுப்பாடான முறையில் தகர்க்கப்பட்ட அந்த கட்டடங்கள் இரண்டும் நொடிகளில் இடிந்து தரைமட்டமாகும் காட்சிகள் தற்பொழுது வெளியாகியிருக்கின்றன.
அந்த காட்சிகளை காண ஊடகவியலாளர்களுடன் பொதுமக்கள் பலரும் கூடியிருந்த நிலையில் வரலாற்றின் ஒரு அங்கமாக நின்றிருந்த அந்த கட்டடங்கள் இடிக்கப்பட்டது தங்களுக்கு கவலையை ஏற்படுத்துவதாக பொதுமக்களில் சிலர் குறிப்பிட்டார்கள். இதற்கிடையில் ஜெர்மனி அணு ஆற்றலை சார்ந்திருப்பதை குறைக்கும் வகையில் எடுத்து வரும் நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக இந்த கட்டடங்கள் இடிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இங்கிலாந்தின் வெஸ்ட் மிட்லாண்ட்ஸ் பகுதியில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த இருபது வயது இளம்பெண் ஒருவர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. பஞ்சாபை சேர்ந்த அந்த பெண் ஓல்பரி பகுதியில் வசித்து வந்திருக்கின்றார். சம்பவத்தன்று அந்த பெண்ணை முப்பது வயதுடைய வெள்ளையின இளைஞர் ஒருவர் இன ரீதியாக இந்திய பெண் என்பதால் பாலியல் வன்கொடுமை செய்திருக்கின்றார். இதுகுறித்து தகவல் அறிந்ததும் வான்சலின் பார்க் ஹால் பகுதிக்கு போலீசார் விரைந்து சென்று விசாரணை நடத்தியிருக்கின்றனர். இந்த சம்பந்தப்பட்ட இளைஞர் ஒருவர் பெண்ணின் வீட்டு கதவை உடைத்து அத்துமீறி உள்ளே சென்று அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கியது தெரிய வந்திருக்கின்றது. இது தொடர்பாக அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை போலீசார் சேகரித்திருக்கின்றனர். இதில் கருப்பு நிற உடை அணிந்து வந்த வாலிபர் பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்தது தெரிய வந்திருக்கின்றது. அவரின் புகைப்படத்தை வெளியிட்டு போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். குற்றவாளியை விரைவில் கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். ரஷ்யா பாதுகாப்பு அமைச்சகம் நூற்றி தொண்ணூற்றி மூன்று ட்ரோன்களை ஒரே இரவில் சுட்டு வீழ்த்திவிட்டதாக தெரிவித்துள்ளது. உக்ரைன் மீதான அதன் முழு அளவிலான படையெடுப்பு நடத்தும் ரஷ்யா ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இதில் எரிசக்தி கட்டமைப்புகள் மீதான தாக்குதல்கள் குறிப்பிடத்தக்கவை. இதற்கு பதிலடியாக உக்ரைனும் ரஷ்ய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் மற்றும் பிற எரிசக்தி உள்கட்டமைப்பை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருகின்றது. அந்த வகையில் ரஷ்யா மீது நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள் மூலம் உக்ரைன் இரவு நேர தாக்குதலை நடத்தியிருக்கின்றது. ஆனால் அதனை தங்களது படைகள் சுட்டு வீழ்த்தி முறியடித்து விட்டதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. உக்ரைனின் நூற்றி தொண்ணூற்றி மூன்று ட்ரோன்களை ஒரே இரவில் சுட்டு வீழ்த்தியதாகவும் இதில் ஒருவர் கொல்லப்பட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். பிரையன்ஸ்க் பிராந்தியத்தின் ஆளுநர் அலெக்சாண்டர் போகோமாஸ் பூகார் கிராமத்தில் ஒரு மினி பஸ் மோதியதில் ஓட்டுநர் கொல்லப்பட்டதாகவும் ஐந்து பயணிகள் காயமடைந்ததாகவும் தெரிவித்திருக்கின்றார். ரஷ்ய படைகள் பிரையன்ஸ்கில் மொத்தம் நாற்பத்தி ஏழு ட்ரோன்களையும் மாஸ்கோ பிராந்தியத்தில் நாற்பது ட்ரோன்களையும் சுட்டு வீழ்த்தின என்றும் அவற்றில் பெரும்பாலானவை தலைநகரை நோக்கி சென்றதாக பாதுகாப்பு அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. காசாவில் சண்டை நிறுத்தத்திற்கு மத்தியில் ஏற்பட்ட மோதலில் இரண்டு பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். திங்கட்கிழமை காசா பகுதியில் நிர்ணயிக்கப்பட்ட மஞ்சள் கோடு பகுதியை பாலஸ்தீன குழு ஒன்று கடக்க முயன்றதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் குற்றம் சாட்டி இந்த தாக்குதலை நடத்தியதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது.
போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி இஸ்ரேலிய மற்றும் பாலஸ்தீன படைகளை பிரிக்கும் புள்ளியாக இந்த மஞ்சள் கோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படையினரால் நிறுவப்பட்டிருக்கின்றது. இந்த இராணுவ வட்டாரங்களை மேற்கோள் காட்டி வெளியான அறிக்கையில் பாலஸ்தீன செயல்பாட்டாளர்கள் நிலத்தை தோண்டிக் கொண்டும் கான் யூனிஸ் பகுதியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளை நோக்கி நகர்ந்து வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த அச்சுறுத்தலை முறியடிக்கும் விதமாகவே தாக்குதல் நடத்தப்பட்டதாக அந்த ஆக்கிரமிப்பு இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. இந்த கொடூர பயங்கரவாத தாக்குதலில் இரண்டு பேர் படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக பாலஸ்தீன ஊடகங்கள் தகவல்களை வெளியிட்டிருக்கின்றன. காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடரும் நிலையிலும் இந்த மோதலானது அரங்கேறியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. தென்கொரியாவில் வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப், சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் இருவரும் சந்தித்து பேச்சு நடத்த உள்ள நிலையில் சீனாவுக்கு நூறு சதவீத வரி விதிப்பை கைவிடுவதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. சமீபத்தில் சீனா அறிவித்துள்ள அரிய கனிமங்கள் ஏற்றுமதிக்கான புதிய மற்றும் கடுமையான கட்டுப்பாடுகள் தொடர்பில் அறிவித்ததை அடுத்து அமெரிக்கா இவ்வாறு தெரிவித்துள்ளது. அமெரிக்கா தன்னிச்சையான இரட்டை நிலைப்பாட்டை கடைபிடிக்கின்றது. நாங்கள் போராட பயப்படவில்லை, எதிர் நடவடிக்கை எடுப்போம் என நூறு சதவீத வரி அறிவித்த அமெரிக்கா முடிவுக்கு சீனா எதிர்ப்பு தெரிவித்திருந்தது. ஆசிய நாடான தென்கொரியாவின் ஜியாங்ஜு நகரில் ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாடு அக்டோபர் முப்பத்தி ஓராம் திகதி முதல் நவம்பர் முதலாம் திகதி வரை இடம்பெற உள்ளது. இதில் பங்கேற்பதற்காக தென்கொரியா செல்லும் ட்ரம்ப் அங்கு சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்தித்து வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக பேச்சு நடத்த உள்ளார். இந்த சூழலில் சீனாவுக்கு நூறு சதவீத வரி விதிப்பை கைவிடுவதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. இது குறித்து அமெரிக்க கருவூல செயலாளர் ஸ்காட் பெசன்ட் கூறியதாவது: சீன பொருட்களுக்கு கூடுதலாக நூறு சீன பொருட்களுக்கு கூடுதலாக நூறு சதவீத வரி விதிக்கப்படும் என்ற டொனால்ட் ட்ரம்பின் அச்சுறுத்தல் நீங்கிவிட்டது. சீன துணை பிரதமருடன் நாங்கள் இரண்டு நாள் சந்திப்பை மிக சிறப்பாக நடத்தினோம். சீனாவுடன் ஒரு முக்கிய வர்த்தக ஒப்பந்தம் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மலேசியாவில் நடைபெறும் மாநாடு ஒன்றுக்காக மலேசியா சென்றுள்ள கனடா பிரதமர் அமெரிக்க ஜனாதிபதியான ட்ரம்பை கேலி செய்வதாக கூறப்படும் வீடியோ ஒன்று வைரலாகி வருகிறது. கனடாவின் ஒன்றாரியோ மாகாண பிரீமியரான டவுங் ஃபோர்ட் வெளியிட்ட ஒரு பிரச்சார வீடியோவால் ஆத்திரமடைந்த அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கனடாவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தைகளை நிறுத்திவிட்டதை பலரும் அறிந்திருக்கலாம். இந்த நிலையில் மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் நடைபெறும் ஆசியன் உச்சி மாநாட்டில் பேசிய கனடா பிரதமர் மார்க் கார்னி ஒன்றாரியோ பிரீமியரான டவுக் ஃபோர்ட் குறித்து பேசும்போது ஒரு சுவாரஸ்ய விடயம் நடைபெற்றுள்ளது. தனது உரையின் போது டவுக் ஃபோர்ட்டை குட் ஃப்ரெண்ட் என குறிப்பிட்டார் கார்னி. அதாவது ட்ரம்ப் மற்ற உலகத் தலைவர்களை அப்படித்தான் அழைப்பார். அத்துடன் பிரீமியரான டவுக் ஃபோர்ட்டை ஜனாதிபதி என குறிப்பிட்ட கார்னி, மன்னிக்கவும், எப்போதுமே நான் பிரீமியரையும் ஜனாதிபதியையும் குழப்பிக் கொள்கிறேன் என்றும் கூறியிருக்கின்றார். விடயம் என்னவெனில், சமீபத்தில் கார்னியை ஜனாதிபதி என அழைத்தார் ட்ரம்ப். அதை கார்னி சுட்டிக்காட்ட, நல்ல வேளை உங்களை கவர்னர் என அழைக்காமல் விட்டேனே, அதற்காக சந்தோஷப்படுங்கள் என கேலியும் செய்திருக்கின்றார்.
இந்த நிலையில் ட்ரம்புக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அவரை கேலி செய்வதற்காகவே கார்னி டவுக் ஃபோர்டை குட் ஃப்ரெண்ட் என்றும் ஜனாதிபதி என்றும் அழைத்தார் என்று இணையத்தில் செய்தி பரவ அவர் பேசும் வீடியோ வைரலாகி வருகிறது. ட்ரம்ப் கனடாவின் முன்னாள் பிரதமரான ஜஸ்டின் ட்ரூடோவை வேண்டுமென்றே மீண்டும் மீண்டும் கனடாவின் கவர்னர் என அழைத்து வெறுப்பேற்றியது நினைவிருக்கலாம்.